இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். என்ன நீங்கள் முதல் முறையாக உங்களுடைய யூடியூப்பிலே பார்ப்பீர்கள் என்று சொன்னால், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களோடு பேச விரும்புகிறார். என் மூலமாக அவர் உங்களுக்கு சொல்ல வருகிற காரியம், அவர் உங்களை அதிகமாய் நேசிக்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார். Jesus loves you. அவர் நேசிக்க மட்டுமே அவரால் முடியும். தேவன் அன்பாயிருக்கு. He is love. That's why he loves you. அவர் உங்களை நேசிக்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அவருக்கு கொடுக்க வேண்டும் என்று இந்த நாளில் உங்களை பார்த்து அவர் கேட்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையிலே மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு அவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். அவர் சிலுவையிலே சிந்திய ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு நம் எல்லோருக்கும் உண்டாகி இருக்கிறது. அவரை நீங்கள் அவர் சிலுவையிலே செய்து முடித்த காரியத்தை நீங்கள் நம்பி, என்னுடைய பாவத்துக்காக அவர் மரித்தார் என்று நீங்கள் ஏற்றுக்கொண்டு அதை விசுவாசித்து நம்பி அவரை கடவுளாக ஏற்றுக்கொள்ளும் போது நீங்கள் அவர் செய்து முடித்த காரியத்துடைய பங்காளிகளாகிறீர்கள், அவருடைய பிள்ளைகளாக நீங்கள் மாறுகிறீர்கள். ஆக எனக்கு பிரியமானவர்களே, காலம் நமக்கு அதிகமாக இல்லை. உங்களுடைய மரணத்துக்கு முன்பாக நீங்கள் இந்த காரியத்தை செய்து முடிக்க வேண்டும். ஆண்டவருடைய வருகை சீக்கிரமா இருக்கிறது. ஆண்டவருடைய வருகைக்கு முன்பாக அல்லது உங்களுடைய மரணத்துக்கு முன்பாக உங்களுடைய ஜீவன் உங்கள் உடலில் இருக்கும் மட்டும், அது போவதற்கு முன்பாக உங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்பு கொடுங்க. அவர் உங்களை அதிகமாய் நேசிக்கிறபடியினால் என் மூலமாக உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். தொடர்ந்து அவருடைய பிள்ளைகளாக வாழ உங்களை அவருக்கு ஒப்புக் கொடுங்க. ஆமென். தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைய நாளில் நாங்கள் பார்க்க போகிற காரியம், ஆண்டவர் சொல்ற காரியம், இந்த தவறை செய்யாதிருங்கள். Don't do this mistake. இந்த தவறை செய்யாதிருங்கள். யோனாவுடைய புத்தகத்தில் இந்த காரியத்தை பார்க்கலாம். யோனா 4ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது. அப்பொழுது தேவன் யோனாவை நோக்கி, நீ ஆமணக்கின் நிமித்தம் எரிச்சலா இருக்கிறது நல்லதோ என்றார். அதற்கு அவன், நான் மரண பரியந்தம் எரிச்சலா இருக்கிறது நல்லதுதான் என்றார். எனக்கு பிரியமானவர்களே, ஒரு காரியத்தை இந்த யோனா புத்தகத்தின் மூலமாக நான் சொல்ல விரும்புகிறேன். நினிவே மக்கள் பாவம் செய்தார்கள். ஆண்டவர் யோனாவை அவருடைய பாவத்தை உணர்த்தும்படி அனுப்பினார். அதை கேட்டு அந்த மக்கள் மனம் திரும்பினார்கள். ஆனால் யோனாவுடைய மனம் கடினப்பட்டதாகவே இருக்கிறது. அவன் ஆமணக்கு நிமித்தம் எரிச்சல் அடையவில்லை. தான் சொல்லி காரியம் நடக்கவில்லை என்ற காரணத்தால் அவன் மிகவும் எரிச்சல் அடைந்தவனாக காணப்பட்டான். எனக்கு பிரியமானவர்களே, இதிலிருந்து நாங்கள் கற்றுக்கொள்கிற பாடம் என்னவென்று சொன்னால், ஆண்டவர் இந்த நாளில் உங்களுக்கு சொல்லுகிற காரியம் என்னவென்று சொன்னால், பலர் நமக்கு தீமை செய்திருக்கலாம்.
நம்மை பற்றி பேசியிருக்கலாம் அல்லது செயற்பட்டு இருக்கலாம். ஆனால் காரியம் என்னவென்று சொன்னால், அவர்கள் அந்த காரியத்தை செய்து பரிசுத்த ஆவியானவரால் உணர்த்தப்படும் போது அவர்கள் ஆண்டவருடைய சமூகத்திலே அதற்கு மன்னிப்பு கேட்டிருப்பார்கள். அவர்கள் மன்னிப்பு கேட்கும் போது நம்முடைய தேவன் அவர்களை மன்னிக்கிற தயை பெருத்த தேவனாயிருக்கிறார். ஆண்டவருடைய இந்த குண இயல்பை நான் உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். ஒருவேளை ஒருவர் நமக்கு தவறு செய்துவிட்டு ஆண்டவருடைய சமூகத்திலே போய் உண்மையாகவே மன்னிப்பு அதை உணர்ந்து, தவறை உணர்ந்து உண்மையாகவே மன்னிப்பு கேட்கும் போது ஆண்டவர் அவர்களை மன்னிக்கிறார். அவர் எல்லாம் செய்ய முடியும். சவரன் காட். நாங்கள் சொல்ல முடியாது அவர்கள் இதைத்தான் செய்ய வேண்டும், இதைத்தான் செய்யக்கூடாது என்று. அவர் இரக்கம் உள்ளவர், அன்புள்ளவர். உண்மையாகவே நாங்கள் மனம் திரும்பி அவர்கள் கேட்கும் போது அந்த காரியத்திலிருந்து அவர்களுக்கு விடுதலை கொடுக்கிறார். நாங்கள் என்ன செய்கிறோம்? நமக்கு தீமை செய்தவர்களை அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்றோ அல்லது நமக்கு தீமை செய்ததற்கு அந்த கோபத்தையும் எரிச்சலையும் நாங்கள் வைத்திருக்கும் போது அது நம்மை ஆண்டவர் ஆசீர்வதிக்க முடியாத ஒரு தடையாக இருக்கிற ஒரு காரியமாக மாறிவிடுகிறது. பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம், அவர்கள் செய்த தப்புகளை மன்னியுங்கள். என்றால் நான் அவர்களை மன்னித்து விட்டேன். அவர்கள் நீங்க செய்த தப்புக்கு உண்மையாகவே அவர்கள் மனம் திரும்பி விட்டார்கள். நான் அவர்களை மன்னித்து விட்டேன். நீங்களும் அவர்களை மன்னிக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவர்கள் மீது எரிச்சலா இருப்பதோ கோபமா இருப்பதோ இருக்கிற காரியங்கள் நம்முடைய ஆசீர்வாதத்தை, ஆண்டவரிடத்தில் நாங்கள் பெற்றுக்கொள்கிற ஆசீர்வாதத்தை தடை செய்கிறதா இருக்கும். ஆகையால் எனக்கு பிரியமானவர்களே, உங்களை தீமை செய்தவர்களை மன்னியுங்கள். அவர்கள் ஆண்டவரிடத்தில் மன்னிப்பு கேட்டு விட்டார்கள். ஆண்டவர் அவர்களை மன்னித்து விட்டார். செய்ய வேண்டிய காரியம், நாங்கள் அவர்களை மன்னிக்க வேண்டும். Release them from your heart. Release that bitterness. Release that angry. Release them. Let them go. Let them go. In the name of Jesus. அவர்களை ஆசீர்வதியுங்கள், அவர்களை விடுதலையாக்குங்கள். அப்படி செய்யும் போது ஆண்டவர் நம்மை இன்னும் அதிகமாய் ஆசீர்வதிக்கிறவர்களாக, நமக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு நாங்கள் ஒரு தகுதி உடையவர்களாக மாறி போகிறோம். ஆகையால் இந்த நாளிலே ஆண்டவர் சொல்கிற காரியம், அந்த தவறை செய்யாதிருங்கள். நான் அவர்களை மன்னித்து விட்டேன். அவர்கள் உண்மையாகவே மனம் திரும்பி விட்டார்கள். அவர்கள் உண்மையாகவே என்னுடைய சமூகத்திலே அதுக்கு மன்னிப்பு கேட்டு விட்டார்கள். இப்பொழுது அவர்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறவர்களாக இருக்கிறார்கள். ஆகையால் நீங்கள் அவர்களை மன்னியுங்கள், அவர்களை விடுதலையாக்குங்கள். உங்களுடைய சொந்த ஆசீர்வாதத்துக்காக இந்த காரியத்தை செய்யுங்கள் என்று இன்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார். ஆமென். அப்படியாக செய்ய ஒப்புக் கொடுங்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம் அனைவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.